இந்த உலகம் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. எல்லா பார்வையில் நான் ஒரு new பார்ன் பேபி மாதிரி பியூராக இருக்கேன். இன்னைக்கு
ஒரு பெண் பிள்ளை தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லது ஒரு ஆண் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்பதை எப்படி தீர்மானிக்கிறான் என்றால் சினிமாவை வைத்து தீர்மானிக்கிறான். ஒரு சினிமா ஹீரோவை போல் இருக்க வேண்டும் அல்லது ஒரு சினிமாவினுடைய ஒரு ஹீரோயினை போல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களா இல்லையா? அவர்களுக்கு ஒரு மிக அண்மை கால கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அழகான ஒரு முன்னுதாரணம் தான் சினிமா நடிகை மும்தாஜ்.
இந்த பாவம் செஞ்சது கண்ணு அர்ஃபாத் பார்த்துட்டான், மீனா பார்த்துட்டான், காபா பார்த்துட்டான். இந்த ஆடினது காலு காபாவோட தவாஃப் செஞ்சுட்டான். அர்ஃபாத் முஸ்தலிஃபால நான் நடந்து போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த டிக்டாக் உடைய சிஸ்டமே நமக்கு தெரியும், சினிமாக்களோடு அண்டிய ஒரு சிஸ்டமாக அது இருக்கும். அதிலே அதிகமாக இருப்பவர்கள் யார் என்பதை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இஸ்லாமிய பெண்கள், பெண் பிள்ளைகள் இருப்பார்கள். அதுல இஸ்லாத்தை நீங்க பிரச்சாரம் பண்ணலாம், ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக் கொடுக்கலாம், ஒரு சமையலை சொல்லிக் கொடுக்கலாம், ஏதோ ஒரு கற்றுக் கொடுக்கிற விவகாரத்தில் அதை பங்களிப்பு செய்வதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எந்த ஒரு அறிவியலையும் நாம் நல்லவற்றுக்கு பயன்படுத்தலாம். ஆனா இன்றைக்கு அதற்குத்தான் பயன்படுகிறதா என்பதை சிந்திக்க வேண்டுமா இல்லையா? ஏன்னா காலம் கடந்து போய் நாம் யோசிக்கும் போது யோசிக்கிற நேரம் என்பது நீண்ட தூரத்துக்கு நாம வந்து விட்டதாக புரியும். அதனால அந்த அழிவுகள் எல்லாம் வருவதற்கு முன்பதாகவே நம்மை நாமே எப்படி காத்துக்கொள்வது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நினைச்சு பாருங்க, ஒரு பெண் பிள்ளை தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல்லது ஒரு ஆண் பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்பதை எப்படி தீர்மானிக்கிறான் என்றால் சினிமாவை வைத்து தீர்மானிக்கிறான். ஒரு சினிமா ஹீரோவை போல் இருக்க வேண்டும் அல்லது ஒரு சினிமாவினுடைய ஒரு ஹீரோயினை போல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாங்களா இல்லையா? அவர்களுக்கு ஒரு மிக அண்மை கால கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய அழகான ஒரு முன்னுதாரணம் தான் சினிமா நடிகை மும்தாஜ். மும்தாஜுடைய இன்ஸ்டாவுல போய் பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜிக்கு போய் வந்துட்டேன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி அவங்க ஸ்டேட்டஸ் போட்டிருக்கிறாங்க. அண்மையில நடிகை மும்தாஜினுடைய ஒரு பேட்டி பிஹைண்ட் வுட் இணையதளம் எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டியை பார்க்கும்போது பார்க்கிறவர்களுக்கெல்லாம் ஒரு ஒரு மாதிரியான உணர்வை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பேட்டியாக அது மாறிவிட்டது. ஏன்னா மும்தாஜ் என்கிறவர் ஆரம்பத்தில் எப்படி இருந்தார் என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒரு வெளிப்படையான ஒரு சம்பவம். அவ்வளவு சினிமா துறையில் மூழ்கி போய் நாசமாகி அதுல என்ன எல்லாம் உச்சம் தொடுகிற அளவுக்கு முற்று முழுதாக சீரழிந்த ஒரு பெண்மணியாக மும்தாஜினுடைய லைஃப் வாழ்க்கை இருந்தது. ஆனா இன்னைக்கு மும்தாஜினுடைய நிலைமை எப்படி இருக்குதுன்னு கேட்டா, இல்ல அதெல்லாம் வேணாம், அதை நான் தவறான ரூட்ல போயிட்டேன், எனக்கு அப்ப தவறு என்று யாரும் சுட்டி காட்டவும் இல்லை, நானாக உணர்ந்து கொள்ளவும் இல்லை, நான் கடந்த காலங்களை நினைத்து வெட்கி தலைகுனிகிறேன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பகிரங்கமாக பேசுகிறார். என்னுடைய கடந்த கால புகைப்படங்களை, கடந்த கால வீடியோக்களை, கடந்த கால சினிமாக்களை முடிந்தவரை மீண்டும் ஒளிபரப்பு செய்யாமல் இருயுங்கள்.
அதை பார்க்கும்போது என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. அதே இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நீங்க போய் பார்த்தீங்கன்னா அவங்க ஹஜ்ஜிக்கு போனது, போன இடத்துல இருந்து லைவ் போட்டது, அங்க நின்று பேசினது அத்தனையும் போட்டிருக்கிறார். அது பார்க்கும் போதே ஆச்சரியமா இருக்குது.
Last time when I left this city, I promised Allah subhanahu wa ta'ala that I will try my level best to live, live by the teachings of Prophet Muhammad sallallahu alaihi wasallam. இந்த உலகம் என்னை பற்றி என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. என் அல்லாஹ் பார்வையில் நான் ஒரு new பார்ன் பேபி மாதிரி பியூராக இருக்கேன் இன்னைக்கு. And I want each and every one of this ummah to come and experience this beauty, this peace, and to do Hajj and to do Umrah and to live by the teachings of our beloved Prophet Muhammad sallallahu alaihi wasallam. This world is useless. Work towards your akhirah. Pray for your ummah. Work towards your ummah, and please don't ever lose hope in Allah's mercy. இந்த பாவம் செஞ்சது கண்ணு அர்ஃபாத் பார்த்துட்டான், மீனா பார்த்துட்டான், காபா பார்த்துட்டான். இந்த ஆடினது காலு காபாவோட தவாஃப் செஞ்சுட்டான். அர்ஃபாத் முஸ்தலிஃபால நான் நடந்து போயிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ். Please bless the people of Palestine and help and give us the taqwa and the patience that you have blessed Palestine with. I request you all, never, never lose hope in Allah's mercy. Alhamdulillah. Alhamdulillah.
அவருடைய நடவடிக்கைகள் மாறி இருக்கிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த ஈமானுடைய சுவை என்பது அவ்வளவு இனிமையானது, அவ்வளவு இன்பமானது, அவ்வளவு ஆச்சரியமானது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வானங்களை விட பூமியை விட விசாலமான சொர்க்கத்திற்கு தயாராகுங்கள். ஏன் அதை சொல்றாங்கன்னா, ஒரு மனிதனுடைய லைஃப்ல ஆக பெருமதியானதாக எதை நினைப்போம் தெரியுமா? திருமணம் முடித்துப்பார், வீடு கட்டிப்பார், அப்படித்தானே சொல்லுவாங்க. ஏன்னா கல்யாணம் கட்டுறது எவ்வளவு கடினமானதோ அதை விட கடினமானது வீடு கட்டுவது. கேட்டு பாருங்க, உங்களோட ஆசை என்ன? எப்படியாவது ஒரு வீடு கட்டிடணும். கிளம்பல இருக்கிற ஒருத்தட்ட உங்களுக்கு ஆக கூட எது எங்க கிடைச்சா நல்லா? கிளம்போ செவன்ல ஒரு வீடு கிடைச்சா, நான் கிளம்ப செவன்லாம் இருக்கிறேன் இப்ப, சரியா? கிளம்ப செவன்ல ஒரு வீடு இருந்தா எப்படி இருக்கும் தெரியுமா? ஏன்னா கிளம்போ செவனுங்கிறது ரொம்ப காஸ்ட்லியான ப்ராப்பர்ட்டி இருக்கிற ஏரியா. இந்த பகுதிகளில் இருக்க ஒரு ஒரு பர்ச்சே வந்து பல மில்லியன் வரும். இதை தாண்டி நீங்க ஒரு காஸ்ட்லியான சொத்து எடுக்கணும்னா, இதை விட காஸ்ட்லியாக சொத்து எடுக்கணும்னா ஒன்றோ காத்தான்குடிக்கு போகணும், இல்லாட்டி கல்முனைக்கு போகணும். ஏன்னா இதை விட அங்க வேலை. இங்க கொழும்புல நீங்க கிளம்ப செவன்ல கூட வீடு எடுத்துடலாம், காத்தான்குடியில எடுக்க முடியாது. கிளம்ப செவன்ல வீடு எடுத்துடலாம், கல்முனையில எடுக்க முடியாது. சாமா சம்மாந்தூர்ல சா சாயந்தமருதுல எடுக்க, கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு போய் எடுக்கலாம், மெயின் சிட்டிக்குள்ள எடுக்க முடியாது. அவ்வளவு காஸ்ட்லியான பகுதிகள், ஜன நெருக்கடி அது மாதிரி இருக்கும். அப்படி இந்த உலகத்துல வாழும்போது ஒரு வீடு, ஒரு சொத்து, ஒரு இடம், இதுவெல்லாம் நமக்கு ரொம்ப இனிமையானதாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை பற்றி சொல்லும் போது வெறுமனே நம்ம ஒப்பிடுகிற அளவுக்கு கிளம்ப செவனோடையோ அல்லது பக்கத்தில் இருக்கிற பங்களாவோட ஒப்பிட்டு சொல்லல. என்ன சொல்றாங்கன்னா, வானங்களை விட பூமியை விட விசாலமான சொர்க்கத்திற்கு விரையுங்கள் அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? கிளம்ப செவனை விட பெருமதியானது, துபாய் அபார்ட்மெண்ட்டை விட பெருமதியானது, நியூயார்க் சிட்டியை விட பெருமதியானது, எல்லாவற்றையும் விட உலகத்தை விட சிறந்தது எது? அது நீ உலகத்தை ஒப்பிடவே முடியாது. அந்த சொர்க்கத்துக்கு ரெடியாகி. பக்கத்துல இருந்த நபித்தோழர் உடனே ஆஹா இப்படி ஒரு சொர்க்கமா அப்படிங்கிறாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், என்னப்பா என்ன ஆகா என்ன ஓஹோ? என்னன்னா சீரியஸா பேசிக்கிட்டு இருப்போம். சீரியஸான விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறவனும் சீரியஸாவே எடுத்துக்கிடுவான். எடுத்துக்கிட்டு திடீர்னு ஆஹா எப்படி ஒரு விஷயமுமா, ஆனா பேசினவருக்கு எப்படி தோணிடும் தெரியுமா? நாங்க இவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு உங்களுக்கு ஆஹா ஓஹோ காமெடியா கிண்டலா இப்படி தோணிரும். அது மாதிரி ரசூலுல்லாஹ் திருப்பி கேட்கிறாங்க, என்ன என்ன ஆஹா என்ன ஓஹோ? யார் ரசூலுல்லாஹ், வானங்கள் பூமியை விட பெருசா? ஆமா, வானங்கள் பூமியை விட பெருசு. அதை நினைச்சுதான் நான் ஆச்சரியப்பட்டுட்டேன். அப்படியான சொர்க்கத்திற்காக நான் பயணிக்காமல் இங்க இருந்து என்ன யுத்த களத்துல நடக்குது, இது சீரியஸான ஒரு நேரத்துல சீரியஸான ஒரு டாக் நடந்து கொண்டிருக்கிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, அந்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா? நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சில பேருக்கு ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல சில நபித்தோழர்களுக்கு கிடைத்த சில சந்தர்ப்பங்கள் இருக்குதுல்ல, எதிர்பார்க்காத சந்தர்ப்பங்கள். அதை பார்க்கும் போதெல்லாம் அவராக நாம் இருந்திருக்க கூடாதா என்று தோணும். ஏன் தெரியுமா? திடீரென்று இப்படி ஒரு சம்பவம் சொல்லப்படும் போது அல்லாஹ்வுடைய தூதரே அந்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா என்று ஒருவர் கேட்பார். நீ சொர்க்கத்துக்குரியவர் என்பார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு சந்தர்ப்பத்திலே இப்படியே நடக்கிறது, அல்லாஹ்வுடைய தூதரே அந்த சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா? ஆம், உங்களுக்கு கிடைக்கும். இன்னொருவர் எழும்பி அல்லாஹ்வுடைய தூதரே அதே போன்று எனக்கும் சொல்லுங்கள். முதலாவது இவர் முந்திவிட்டார் என்றார்கள் ரசூலுல்லாஹ். அவருக்கு சொர்க்கம் கிடைக்கும் வேற, ரசூலுல்லாஹ்வுடைய வாயால சொல்றதுக்கு இவர் முந்திட்டாரு. இப்படி அந்த அந்த சந்தர்ப்பம் என்பது உடனடியாக ரசூலுல்லாஹ் சொல்லுவார்கள். இவருக்கும் சொல்கிறார்கள், ஆம் உங்களுக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும். சொன்னதோட அவர் பின்னாடி அந்த அம்பு கொலுகி வச்சிருந்த பேக் இருக்குது, அதுல இருந்து ஈச்சப்பழமும் இருக்கு, அதுக்குள்ள ரெண்டு இருக்கும், அம்பும் இருக்கும், ஈச்சப்பழ கொலை ஒன்றை வச்சு விட்டுருவாங்க சாப்பிடுறதுக்காக அந்த யுத்தத்துல. ஏன்னா ரொம்ப கலோரி கொடுக்கக்கூடியது அந்த காலத்து உணவும் அதுதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர் பின்னாடி இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து சாப்பிடுறாரு. சாப்பிட்டுட்டு உடனே என்ன சொல்றாருன்னா, நான் இந்த கனிகள் அத்தனையையும் சாப்பிடுகிற காலம் வரை உயிரோடு இருந்தால் கூட அதுக்குமே அதிகமான நேரம் என்று நான் நினைக்கிறேன். எனவே எனக்கு அந்த விசாலமான சொர்க்கம் தான் தேவை என்று சொல்லி உடனடியாக சென்று அந்த யுத்தத்திலே பங்கெடுக்கிறார். யுத்தத்திலே கொல்லப்படுகிறார், ஷஹீதாக்கப்பட்டார் என்கிற செய்தியை சஹீஹ் முஸ்லிமிலே பார்க்க முடியும். எதற்காக இதை சொல்ல வந்தேன் என்று சொன்னால், இந்த மார்க்கத்தினுடைய இனிமை, இந்த மார்க்கத்தினுடைய சுவை என்பது அப்படிப்பட்டது.